அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். சிம்மராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரியன் மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் கும்ப ராசியில் அமர்ந்துள்ளார். குரு கிரகத்தின் குளிர்ந்த பார்வை மூலமும் ஜெயஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் வாயிலாக எச்செயலிலும் வெற்றி பெறலாம். வெளியூர் அந்நிய தேச பயணங்கள் உண்டு. இடமாற்றம், புதிய முயற்சிகள் நற்பலன்களை அள்ளித்தரும். பொருளாதார சிக்கல்கள் தோன்றிய போதிலும் சமாளிக்கும் ஆற்றல் பெருகும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் லாபம் அதிகரிக்கும். பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். கணவன் மனைவி தமக்குள் விவாதம் தவிர்க்க வேண்டும். இறை வழிபாடு அவசியம். பெண்களுக்கு பல்வேறு பொறுப்புகள் உருவாகும். அன்றாட பணிகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வி மற்றும் விளையாட்டுத்துறை சம்பந்தமான படிப்புகளில் வெற்றி கிட்டும். முதியோர்களுக்கு பயணங்கள் உண்டு. பூர்வீக இடங்களுக்கு சென்று தன் உறவினர்களை காணும் வாய்ப்பு கிட்டும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.